அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நமக்கு வசமாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த காரியத்தில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். இப்போ நீங்கள் பிஸ்னஸில் நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு நினச்சி இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு உச்சத்தை உங்களுக்கு அடைந்து கொடுக்கும். அதே போல தான் பண விஷயமா இருந்தாலும் சரி, திருமணம் விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது அன்பு விஷயமா இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் விஷயமா இருந்தாலும், அழகு விஷயமா இருந்தாலும் சரி, இப்படி நீங்கள் இந்த உலகத்தில் எதை நினைத்து இந்த அமலை செய்தாலும் அந்த அனைத்தையும் உங்களுக்கு வசமாக்கி தரும். அதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் லாபத்தையும் கொடுக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த அற்புதமான திக்ரு என்ன அப்படின்னா அதுதான் லில்லாஹி மாஃபி சமாவாதி வல்லர்லி இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். இது சூரா லுக்மான்ல இடம்பெறக்கூடிய அற்புதமான வசனம். இந்த வசனத்தை நம்ம நூற்றி நாற்பத்தி ஓரு முறை நம்ம ஓதிக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் எந்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நம்ம அல்லாஹ்விடத்தில் குறிப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தாலா நமது தேவைகளை உடனுக்குடன் நமக்கு நிறைவேற்றி தருவான். ஏன்னா இதனுடைய பொருள் அந்தளவு ஒரு சிறந்த ஒரு பொருள். வானம் பூமி அல்லாஹுக்கே சொந்தமானது. நிச்சயமாக அல்லாஹ் அவனே தேவையற்றவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான். சுபஹானல்லாஹ். இப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. அல்லாஹ் தாலா தேவைகளற்றவனாக இருக்கிறான். எல்லா புகழும் அவனுக்கு தான் உரியது. ஏன்னா இந்த வானம் பூமி இதில் இருக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹுக்கே சொந்தமானது. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை நம்ம புகழும் போது நம்முடைய ரப்பு நம் எதை கேட்டாலும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். எனவே நூற்றி நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் நீயத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதி முடியுங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கே அல்லாஹ் தஆலா உங்களுடைய விஷயங்களில் நிறைய மாற்றங்களையும் இன்னும் அற்புதங்களையும் ஏற்படுத்துவான். எனவே இந்த ஒரு அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.